அடிக்கலாமா முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கது களைகள் வந்து அதிகமாக இருக்குது இந்த கண்டிஷனில் வந்து நம்ம வந்து மீசோ ட்ரையான் ஸ்ப்ரே பண்ணலாமா இந்த களை வந்து அடிக்கலாமா அப்படிங்கிறா கண்டிப்பாக அடிக்கக்கூடாது ஏன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாளில் நீங்கள் வந்து களை கொல்லி அடிக்கும்போது அந்த மீசோ ட்ரையான் வித் அட்ராசின் அது ரெண்டும் சேர்ந்த களை ஆறக்கூடிய அந்த ஒரே பாட்டில் வந்து மிக சிறப்பாக கட்டுப்பாடை கொடுக்குது முப்பது நாளைக்கு மேலே ஆகுது அல்லது களைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் முப்பது நாளைக்கு மேலே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக டெம்போ ட்ரையான் டெம்போ ட்ரையான் அப்படின்னு சொல்லக்கூடிய களை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம் டெம்போட்ரையான் ஏக்கருக்கு நூற்றி பதினஞ்சு மில்லி ஏக்கருக்கு நூற்றி பதினஞ்சு மில்லி டெம்போட்ரையான் இது கூட அட்ராஸின் அரை கிலோ ஏற்கனவே ஃபஸ்ட்டில் அடித்தோம் பாருங்கள் அதே அட்ராஸின் ஏக்கருக்கு அரை கிலோ இந்த டெம்போட்ரையான் நூற்றி பதினஞ்சு மில்லி அட்ராஸின் அரை கிலோ சேர்த்து நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் இது வந்து கோரை முதல் அனைத்து வகையான கலையும் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும் கோரை முதல் அனைத்து வகையான மிகச் மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும் முக்கியமான விஷயம் நீங்கள் நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணி வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம் முக்கியமான விஷயம் களைக்கொழி தெளிக்கும் போது தண்ணி பாய்ச்சி மேலிடம் இருக்கும்போது அது இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிறீங்க நாளைக்கு பார்த்திங்கன்னா ஈரம் கரெக்டாக இருக்கும் மேலீரம் இருக்கும் நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்து முழுமையாக நனையும்படி பயிர் மேலே மக்காசோளம் பயிர் மேலே பட்டாலும் பரவாயில்ல ஆனால் முழுமையாக நனையும்படி நீங்கள் வந்து களைக்கொழி தெளிக்கணும் அது மாதிரி வந்து அது வரைக்கும்னா ஒரு தடவை அடிச்சிட்டோம் மறந்து மீந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாவ தடவை பிடிக்க முடியாது இல்லை அப்படி பிடிக்கக்கூடாது ஒரே தடவையே அடிக்கணும் நல்ல யூனிஃபார்மாக முழுமையாக நினைகிற மாதிரியா நூறுலேருந்து நூற்றி இருபது லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது மாதிரி களைக்கொழி எங்கெங்கே பட்டிருக்கோ அங்கே வரைக்கும் எல்லாமே நல்லாவே கோரை வரைக்கும் களைகள் வரைக்கும் எல்லாமே களைகள் கொடிக்கலைகள் களைகள் பூண்டு கலைகள் புல் வகை கலைகள் அனைத்து வகையான கலைகளையுமே காஞ்சிரும் ஆனால் நீங்கள் அடிக்கும் போது முக்கியமான விஷயம் எங்கேயாவது படாமல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக களைகள் இருக்கும் இங்கே அடிக்கும் போது அந்த இடத்துல எங்கேயாவது படாமல் நனையாமல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கலைகள் அப்படியே தான் இருக்கும் அதனால் முழுமையாக நனையும்படி பார்த்து நம்ம அடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸோ கலைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் மக்கா சோளத்தில் இதை வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து இந்த இரண்டு களைக்கொல்லிகள் ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த களைக்கொல்லி அடிக்கலாமா மக்கா சோளத்துக்கு கலைக்கொல்லி இருக்கா அப்படின்றது தெரியாது ஸோ அதனால் வந்து களைக்கொல்லி அடிக்க பயந்துக்கிட்டு அது மாதிரி எந்த கலைக்கொல்லின்னு தெரியாது இந்த முக்கியமான விஷயம் களைக்கொல்லிகள் ஒவ்வொரு பயிருக்கும் வேறு வரையான கலை நம்ம ஏதாவது ஒரு களைக்கொல்லியை மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலாகிடும் ஒரு ஒரு பயிருக்கும் வேறு வேறு கலைக்கொல்லிகள் இருக்குது அதனால் வந்து கரெக்டான அளவில் கரெக்டான அளவுகள் கிடைக்கிற சொல்லக்கூடியது அது மாதிரி வந்து விவசாயிகள் தெரிந்து கொண்டு கரெக்டான அளவுகளில் கரெக்டான அளவு தண்ணி கலந்து அடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது சொன்ன அளவுகள் சொன்ன காலகட்டங்களில் நீங்கள் அடிக்கிறது ரொம்ப முக்கியமானது அது மாதிரி ம அந்த களைக்கொல்லி அடிக்கக்கூடிய காலங்கள் குறிப்பாக இந்த கலக்குழின்னா இத்தனை தனியான அளவு அடிச்சிடணும் இல்லை அந்த நாள் தவறி போச்சுன்னா அதுக்கடுத்து இந்த களைக்குள் தான் மீசோ ட்ரையினா பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அடிச்சிடணும் முப்பது நாள் தாண்டிடுச்சினா நம்ம வந்து டெம்போ ட்ரையான் அடிக்கலாம் வித் அரை கிளாஸிங் வந்து அரை கிலோ வாங்கி அதையும் சேர்த்து கலந்து அடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது இது வந்து பொதுவாக வந்து களைக்குள்ளியை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி இப்படி களை கட்டுப்பாடு நம்ம செய்யும்போது